கிரைம் ஆக்ஷன் வெப் சீரிஸ். இதுல மொத்தமா 8 எபிசோட் இருக்கு. ஒன்னொன்னு 45ல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் போகுது. இந்த வெப் சீரிஸ்ல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பெர்டோ அலோன்சோ, பேகன் வர்கீஸ், ஜூலியோ மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இப்ப இந்த வெப் சீரிஸோட கதையை பத்தி பார்க்கலாம். மணி ஹெய்ஸ்டுக்குலாம் முன்னாடியே இந்த வெப் சீரிஸ் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. பெர்லினும் அவங்க கேங்கும் சேர்ந்து பாரிஸ்ல இருக்க ஒரு முக்கியமான பிளேஸ கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. அது எந்த இடம், அதை இவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்றாங்க, கடைசியில கொள்ளையடிச்சிட்டு வெளியே வந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த வெப் சீரிஸோட முழு கதையே. இப்ப இந்த வெப் சீரிஸோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பத்தி பார்க்கலாம். பாசிட்டிவ், தமிழ் டப்பிங் ரொம்ப சூப்பரா லிப்சிங் கூட பண்ணி கொடுத்திருக்காங்க. ஸ்டோரி பிளாட் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டோரி பிளாட்னே சொல்லலாம். ஒரு ஹேஸ்ட் படத்துக்கு என்ன ஸ்டோரி பிளாட் வேணுமோ அதை ரொம்ப நீட்டாவே பிரசன்ட் பண்ணிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா படத்தை நடிச்சிருக்க எல்லாருமே ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸே கொடுத்திருக்காங்க. தரமா பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பெர்லினா நடிச்சிருக்கவங்க எல்லாம் தரமாவே பண்ணிருக்காங்க. வெப் சீரிஸே ஃபுல்லாவே ஹோல்ட் பண்றாங்க. வெப் சீரிஸ்ல ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஒன்னு அவ்வளவு சூப்பரா தரமாவே இருக்கு. பாக்குறதுக்கு அவ்வளவு அல்டிமேட்டா இருக்கு. அதெல்லாம் ராபரி சீன்ஸ் எல்லாம் இவங்க காண்ற விதமா இருக்கட்டும், அதுக்கு இவங்க பண்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப தரமா இருக்கு. நம்மள எங்கேஜ் பண்ற அளவு இருக்கு. வெப் சீரிஸ்ல ஃபுல்லாவே அங்கங்க ரொமான்டிக் சீன்ஸ் வந்துட்டே இருக்கு. அதுவும் பாக்கிறதுக்கு ஓரளவு நல்லா தான் இருக்கு. சினிமோட்டோகிராஃபில வெப் சீரிஸ்க்கு என்ன வேணுமோ ரொம்ப நீட்டாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. குறிப்பா அதோட லைட்டிங்லாம் ரொம்ப தரமாவே இருக்குன்னு சொல்லலாம். சவுண்ட் எஃபெக்ட்ஸ், பிஜிஎம் எல்லாமே நல்லாவே இருக்கு. ஸ்கிரீன் பிளே வைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்குமே ஒரு சூப்பரான ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்காங்க. பாக்கிறதுக்கு நமக்கு நல்லாவே இருக்கு. கேரக்டர் ரைட்டிங் இவங்க முக்கியமான கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப தரமா எழுதுறதுனால நம்மளால சூப்பரா அவங்களை ஃபாலோ பண்ண முடியுது. குறிப்பா Berlin கேரக்டர் நம்ம ஃபாலோ பண்ணாலே வெப் சீரிஸ் ஃபுல்லாவே நம்ம பார்த்து முடிச்சிடலாம். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா டியூரேஷனை பத்தி சொல்லி ஆகணும். ஒவ்வொரு எபிசோடுமே 45 நிமிஷத்துக்கு மேல போகுது, 60 நிமிஷம் வரைக்கும் போகுது. இது என்ன கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணி எடுத்திருந்தாங்கன்னா இது ஒரு சூப்பர் வெப் சீரிஸாவே இருந்திருக்கும். சில சீன்ஸ் பாத்தீங்கன்னா ப்ரெடிக்டபிளாகவும் லேகிங்காகவும் இருக்க தான் செய்யுது. ஓவராலா பாத்தீங்கன்னா ஒரு one time watchable web series தான். அதே மாதிரி அடல்ட் கண்டென்ட் இருக்குன்றதுனால ஃபேமிலியோட ட்ரை பண்ணாதீங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.